السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وقل رب زدني علما. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் வல்லோன் அல்லாவின் திருநாமத்தால் ஆரம்பம் செய் செய்கிறேன். சாந்தியும் சமாதானமும் நம் உயிரிலும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், பரிசுத்தமான அவர்களின் குடும்பத்தார் மீதும், உன்னதமானவர்களின் தோழர்கள் மீதும், நம் அனைவர்களின் மீதும் உண்டாகட்டுமாக. அன்பிற்குரிய அல்லாவின் நல்லடியார்களே, என் பெயர் Izzah. எனக்கு இந்த நிகழ்ச்சியில் பேசுவதற்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு மார்க்க கல்வியின் சிறப்பு. நாம் மார்க்க கல்வியை படிப்பதற்காக வந்திருக்கிறோம். முதலில் நாம் இந்த மார்க்க கல்வியின் சிறப்பை தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக ஒரு பொருளின் தரம் என்னவென்று தெரிந்தால்தான் அதன் மீது ஒரு மதிப்பு வரும், மரியாதை வரும், அதை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும், வீணடித்து விடக்கூடாது என்ற எண்ணமும் வரும். எனவே நாம் முதலில் மார்க்க கல்வியின் அந்தஸ்தை புரிந்து கொள்ள வேண்டும். உலகத்தில் ஒரு மனிதனுக்கு உணவு, உடை, இடம், மருந்து ஆகிய பொருட்கள் எவ்வளவு முக்கியமோ அதை விட முக்கியமானது கல்வி. குறிப்பாக மார்க்க கல்வி மிக மிக முக்கியமானது. அதனால் தான் அல் குர்ஆனில் ஆறாயிரத்தி அறுபத்தி அறு அறுபத் அறுநூத்தி அறுபத்தி ஆறு ஆயத்துகள் இருக்கிற போது ஓதுவீராக படிப்பீராக என்று கல்வியை கல்வியை பற்றிய வசனத்தை அல்லாஹ் முதன் முதலாக இறக்கினான். அன்பிற்குரிய அல்லாவின் நல்லடியார்களே, அல்லாஹ் கல்விக்கு கொடுத்த சிறப்பு என்னவென்றால், ஒரு மனிதனுக்கு கல்வி கிடைத்துவிட்டால் மற்ற எல்லாம் தானாக கிடைத்துவிடும். அல் அல் குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், ஐம்பத்தி எட்டாவது அத்தியாயத்தின் பதினொன்னாவது வசனத்தில், يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات. உங்களில் ஈமான் கொண்டவர்களுக்கும் கல்வி ஞானம் அளிக்கப்பட்டவர்களுக்கும் அல்லாஹ் பதவிகளை பதவிகளை உயர்த்துவான். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாற்றை நாம் படித்திருக்கிறோம். அவர்களுக்கு வழங்கப்பட்ட கல்வியின் மூலமாகத்தான் சிம்மாசனத்தை அடைந்தார்கள். ஆரம்பத்தில் செய்யாத ஒரு தப்புக்காக சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அரசர் கண்ட கனவுக்கு யாரும் விளக்கம் சொல்லாத போது நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னோட அறிவின் மூலம் அதற்கு விளக்கம் சொன்னதினால்தான் அவர்களுக்கு சிறையிலிருந்து விடுதலை கிடைத்தது. அத்தோடு அவர்களுக்கு ஆட்சியும் கிடைத்தது. எனவே ஒரு மனிதனுக்கு கல்வி கிடைத்துவிட்டால் மற்ற எல்லாம் தானாக கிடைத்துவிடும்.
அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இன்றைக்கு தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், இப்படி நிறைய வணக்கங்களை செய்கிறோம். வணக்கத்தின் மூலம் அல்லாஹ்வின் நெருக்கத்தை பெறலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆனாலும் அப்படிப்பட்ட வணக்கத்தை விட மார்க்க கல்வி சிறந்தது. ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலுக்கு சென்றார்கள். அங்கு இரண்டு கூட்டம் இருந்தது. அதில் ஒரு கூட்டம் தொழுது கொண்டும் அல்லாஹ்விடம் துவா செய்து கொண்டும் இருந்தது. இன்னொரு கூட்டம் மார்க்க விஷயங்களை கற்றுக்கொண்டும் கற்றுக் கொடுத்து கொண்டும் இருந்தது. இதை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த இரண்டு கூ-, இந்த இரண்டு கூட்டமும் நன்மையில் தான் இருக்கிறது, என்றாலும் இதில் ஒன்று மற்றொன்றை விட சிறந்தது. அந்த கூட்டத்தில் உள்ளவர்கள் அல்லாஹ்விடம் துவா செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் நாடினால் அவர்களுக்கு கொடுப்பான், நாடவில்லை எனில் கொடுக்க மாட்டான். இந்த கூட்டத்தில் உள்ளவர்கள் மார்க்க கல்வியை கற்றுக்கொண்டும் பிறருக்கு கற்றுக் கொடுத்து கொண்டும் இருக்கிறார்கள். நான் ஒரு ஆசிரியனாகத்தான் அனுப்பப்பட்டுள்ளேன் என்று கூறி நேராக அவர்களிடம் சென்று அமர்ந்தார்கள். எனவே கல்வி தான் எல்லாவற்றை விட சிறந்தது. அதை நாம் ஆர்வத்தோடும் ஆசையோடும் படிக்க வேண்டும். அல்லாஹ் அந்த கல்வியை நமக்கு தந்து நம்மை சிறந்த ஹாஃபில்களாக ஆலிம்களாக ஆக்குவானாக என்று துவா செய்து என்னுடைய உரையை முடிக்கிறேன். ஜஸாக்கல்லாஹு கைரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.